ஐயா கையிலாய வாசரிதோ வந்தே.
ப்ளூ கலர்ல கொண்டு வந்துட்டாரு. ரூபா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டும். அதுக்கப்புறம் சார்ஜர் தான் இருக்குது.
அடடா நந்திகாவலா,
இதுக்கப்புறம் தான் ஒரு
யானை முதல் எறும்பு கடை என்ன 68 ஜீவ ஜந்துகளுக்கும் அவ்வாறு அவ்வாறு உழைப்பின்படி தினந்தோறும் பாதுகாத்து படி அளந்து வரக்கூடிய, அதுவும் அல்லாமல் அந்த இமயமலைச்சாரலிலே 33 கோடி தேவர்களும் 48 ரிஷி கூட்டங்களும் அஷ்டதிக்கு பாலகர்களும் 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் இந்த பரமசிவனை காண வேண்டுமே என்று தன் மனைவி மக்களை எல்லாம் எரித்து காவி என்று சொல்லக்கூடிய வஸ்திரத்தை இடுப்பிலே தரித்துக் கொண்டு கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து கொண்டு நெற்றியிலே திருநரை அணிந்து கொண்டு என்னை காண வரும் பொருட்டு அவர்களுக்கு நான் முத்தி மோட்சம் அளிக்க வேண்டுமானால் எப்படி வருவேன் என்றால், ஐயா கையினில் நான் மனு செய்ய ரவம் மூண்டம், என்ன கையினில் நான் மனு செய்ய ரவம் மூண்டம் எழிலாத்திருநாடசர் பாரே. நான் கையிலாய வாசாரிதோ வந்தனே. ஐயா கையினில் நான் மனு செய்ய ரவம் மூண்டம், என்ன கையினில் நான் மனு செய்ய ரவம் மூண்டம் எழிலாத்திருநாடசர் பாரே. ஐயா நான் கைலாய வாசல் வந்தேன், நான் கைலாய வாசல் வந்தேன். கந்தனின் கணேசன் தந்தை, கந்தனின் கணேசன் தந்தை ஐயா கண்குல காண்டிவன் திங்கள தரித்தவர், கண்குல காண்டிவன் திங்கள தரித்தவர் சங்கரன் வில்வால் தங்கும் அதிபதி.
கொடுத்துட்டு வரான்.
ஹரஹர ஓம் ஜெகநாதம், நாதாமா அடியன மடையால வாழ்ந்துட்ட போதா ஏ மன பரம்பரை பரம்பரை இந்த பார்வதி இடமாக கண்டிட்ட நேசா இந்த பார்வதி இடமாக நந்தவனத்தில அருவாகரா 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 தூய்மை
கொண்டோதிரா
என்ன பண்றா? ஓ,
கொண்டோதிரா
நான் எந்த குண்டு ஓதறேன்?
எப்பா சரி சரி சரி.
ஓ
கொண்டோதிரா பாதத்தை சேவித்தபடினால் நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ கடவுது.
ஓ, ஆமா ஆமா, எங்க வாயிரம்?
ஏன் ஏன் என்ன
நல்லவனா கெட்டவனா தான் வாயிரம், எங்க வாயிரம்?
கிடையாது.
ஆ
ஒரு மனிதனா பிறந்தா தபாரு இன்பமும் துன்பமும் கலந்து வரணும்.
ஆ ஓ, ஆமா ஆமா, வாழ்க்கை.
அதான் வாழ்க்கை. துன்பத்தையே அடைஞ்சாலும் வாழ முடியாது, இன்பத்தில் இருந்தாலும் வாழ முடியாது.
ஆ ஆமா ஆமா, இவங்க என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியல.
அவங்க அது இருக்கட்டும்டா.
இல்லைங்க, இவங்கெல்லாம் இன்ப சும்பத்தை அடைஞ்சவங்க.
ஆ சரி.
இந்த படுத்து கிடக்குறாங்களே, அவங்க என்ன பாவத்தை செஞ்சாங்கன்னு தெரியல.
ஆமா. ஆஹா.
அவங்க என்ன நினைச்சு பார்த்துறாங்க, ஐயா மதுரை சாமி ஐயனே, உனக்கு கோயில் திருவிழா நடக்கும், உனக்கு முப்பைசா கொடுப்பாங்க, முப்பைசா கொடுத்தா ஆடு பன்னி கோழி அனைத்து பலி கொடுப்பாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா. சரி. ஆஹா. ஆமா. சரி.
நல்ல பரிபுரமா அறுத்து நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு உனக்கு கூத்துன்னு வைப்பாங்க.
ஆ. ஆமா. சரி.
உனக்கு பிடிச்சது கூத்து தான்.
ஆமா.
அந்த கூத்து ஆடனா உன் பேரு புகையெடுத்து சொன்னா உன் கோயிலுக்கு முன்னாலேயும் நீ கூத்தாடுறதுக்கு முன்னாலேயும் நான் பெரிய கடமை கிடக்குறேன் ஆத்தா அப்படின்னு உங்களை பூரா வேண்டுதல் பண்ணிக்கிறாங்க.
ஆஹா. ஆமா. முன்னால சரி. தம்பி, இதை ஒன்றும் சாதாரணமாக நினைக்காத.
ஆ ஆ
திருப்பார்கரில் அமிர்தம் கடையும் போதே மின்ன வந்தவன்.
ஆ காற்று அடிக்கிற காற்றுல ஊற்றுன இன்னொரு வேத வேற வீடு கிளம்புவாங்க போகிறான், தெரியாத வச்சுக்கிறேன்.
ஊத்த தண்ணி ஊத்தாத, அது பார்க்குறவங்க பார்க்கட்டும், படுக்கிறவங்க படுக்கட்டும்.
ஆ ஆ எப்படி சாமி?
திருப்பார்கரில் அமிர்தம் கடையும் போதே மின்ன பிறந்தவன் மூதேவி.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம்.
ஆ ஆ
ஒரு மனிதன் பொதுவாக மூதேவி தூக்கத்துக்கு அதிகாரி.
ஆ மூதேவி.
ஆமாம், அதான் சொன்னாங்க.
ஆ ஆ
வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி, வருந்தாத முன்னமே வருவாள் ஒருத்தி, வருந்தி அழைத்தாலும் வரமாட்டா ஒருத்தி.
ஒருத்தி ஒருத்தி ஆமா.
அது யாரு?
யாரு வா?
வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி.
ஆமா, கலைவாணி.
அதான் கலைவாணி. ஆமாம்.
ஆமா, வருந்தினாலும் ஆ ஆ ஆமா.
பசங்க எந்த அளவுக்கு படிக்குதோ அந்த அளவுக்கு வந்து உத்தியோகம் கிடைச்சி செல்வாக்கா வாழ்வாங்க.
ஆ
வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி, வருந்தாத முன்னுமே வருவாள் ஒருத்தி.
ஆ ஒருத்தி. அது யாரு?
அதான் மூதேவி.
அதான் அந்த கடைக்கு பாரு, பூரா பெரிய கடைக்கு மேல கடைக்கு பாரு.
வருந்தி அழைத்தாலும் வரமாட்டாள் ஒருத்தி.
அது யாரு?
ஆஹா.
அவ மகாலட்சுமி.
ஓ, பகவானுடைய மார்பிளத்தை கூட மகாலட்சுமி, ஓ, அதிகாலை.
பணத்துக்கு சொந்தக்காரி. நீ மண்டையை ஓடிச்சினா கூட நான் பணக்காரன் ஆகணும் பணக்காரன் ஆகணும்னு நடக்காது.
ஆ ஐயா
அந்த அம்மாவுக்கா இஷ்டம் வந்து உங்ககிட்ட வந்தாதான் வரலாம்.
வந்தாதான்.
ஆமாம்.
ஆஹா,
அதில் முன்ன பிறந்தது மூதேவி.
மூதேவி.
இந்த மூணு சாமியில் உனக்கு எந்த சாமியை பிடிக்கும்?
எனக்கு எல்லா சாமியும் இந்த மூதேவி சாமி தான் பிடிக்கும்.
கரெக்டு.
ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
ஏன் ஏன்?
நீ அண்ணா ஏம்மா இருக்கணும், நீ ஆழாட்ட ஏம்மா இருக்கணும், நாமனு படுத்து தூக்கி சொரவனை விட்டு போறேன் அப்படின்னு கிடக்குறாங்க பாரு, அவங்க மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
ஆமாம். ஆ ஆமாம். நீ அந்த வகையில் பிடிக்குன்னு சொல்கிற.
இந்த வேற அந்த எம்மோங்கிறான் பாரு, நெஞ்ச அண்ணன் எம்மோன நெஞ்சா இருக்கும் தலையாட்டுவான், இல்லை எறாத்த எம்மோனான்னுவான்.
ஆ ஆஹா ஆஹா.
அது போல தான் எனக்கு பிடிக்காது.
ஏன்னு கேளு.
ஆ ஆமா,
நீ அந்த வகையில் சொல்கிற, நான் சொல்லக்கூடிய கருத்துரை வேற.
எப்படி சாமி?
அது எப்படின்னு கேளு.
ஆ ஆ
ஒரு மனுஷன் படிப்பு இல்லாத கூட வாழ்ந்துடலாம்.
ஆமா.
படிப்பை கையெழுத்து தரம் போகிற தெரியல, அவன் கை நாட்டு வச்சாவது அவன் வாழ்ந்துடலாம்.
ஆ ஆ ஏத்தாத ஏத்தாத. ஆ
பணம் இல்லாத கூட வாழ்ந்துடலாம்.
வாழ்ந்துடலாம். பணம் இல்லை எப்படி வாழ முடியும்?
நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா கூட ஏன் வாழ முடியாது?
பணம் இல்லை ஒண்ணுமே பண்ண முடியாது.
பைத்தியக்காரா, நீ நினைக்கிறது தான் அப்படி.
ஆ
திருவண்ணாமலை மின் மண்டபத்தில் என் பங்காளியாக இருக்கிறவங்க கூட்டம் இல்லாம எந்த பணம் அச்சு அடிச்சு வச்சுக்கிறான் அவன்?
ஆமா, சம்ப மகாதேவா.
எந்த பணம் அச்சு அடிச்சு வச்சுக்கிறான்?
ஐயோ நீ வேற சாமி, அதை மட்டும் சர்வசாதமா சொல்லாத.
ஆ ஆ சரி.
ஒரு கொட்டையை மாட்டிக்கிறான், ஒரு காய் வச்சு கட்டிக்கிறான்.
ஆமாம்.
கும்மிடி வளர்க்குறான்னா கும்மிடி வளர்க்க தெரியல.
சரி.
அங்க இருக்கிற சுருக்கத்துல இருக்கிற சாம்பல் பூரா வாரிக்கு மேலாம் பூசிக்கிறான்.
ரைட்டு.
என்னன்னு சொல்றான்?
ஆ சரி சரி.
சம்ப மகாதேவா, அரங்கர மகாதேவா, சிவ சிவான்றான்.
ஆ ஆ ஆமாம்.
இப்படி உட்கார வச்சுக்கிறது தெரியல, மடி நம்பிடுது.
அது யார் கொடுக்குறது? சிவன் அடிக்கக்கூடிய பழம் தானே அது.
ஆமா, நாங்க விட்டுற வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்.
அவனா சம்பாதிச்சு வச்சுக்கிறான். சரி.
ஒரு பீடி வாங்க கூட காசு கிடைக்கல, ஒரு குவார்டர் கிளாஸ் வாங்க காசு கிடைக்கல.
ஆமாம். சரி.
ஆனா அவனுக்கு உட்காந்து கால் மேல கால் பண்ண உட்காந்துக்கிறானுங்க.
ஆமாம்.
அவன் என்ன பண்றான்?
ஆ
நெல்ல 20 ரூபாய் சிகரெட் அடிக்கிறான்.
ஆமாம்.
காலையில என்ன பண்றான்?
சரி.
நல்ல ஹோட்டல்களை சாப்பிட்றான்.
ரைட்டு.
அது மட்டும் வந்து 6 மணி ஆனா ஓயிஞ்சு காலை தான் பார்க்கலாம் பொழுது.
ஆமாம். ஆ சரி
அப்படிப்பட்ட பணம் கும்மிது அவன்கிட்ட.
சரி. பணமே கூட இல்லாத கூட வாழ்ந்துடலாம்டா.
அது எப்படி வாங்க முடியும்?
என்னடா 4 பேர் பிச்சை எடுத்தாலும் சாப்பிட்டுடலாம்.
அவன் தான் பிச்சை எடுக்கிறான், நாங்கள பிச்சை எடுக்கிறோம்.
நாமளே கூட வச்சுக்க பிச்சை எடுத்து கூட சாப்பிட்டுடலாம்.
ஆ ஆமா,
யாராவது உலகத்தில் தூங்காத வாழ முடியுமா?
வாழ முடியாது.
தூக்கம் யானை முதல் எறும்புக்கடை 8008 ஜீவஜந்துகளுக்கும் உறக்கம் என்பது உண்மை.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா தூக்கம்
ஆ சுடுதுன்னு சொல்றதுல
கையில நாய் சுடு கூட வாய் வச்சமே நீ மேல போய் வாய விட்டுக்கிறான்.
இல்ல, சுடுதுன்னு சொல்றதுல
டீ பின்னி என்னாச்சு? ஐஸ் மாடாரா இருக்கும்.
நீலாம் அண்ணாட்டு ஊத்திருக்கணும், தப்பு பண்ணிட்ட.
ஏன்னா இது மாதிரிலாம் பண்ணாத. சுடுது கட்டிக்காரன்னு சொல்லி நம்ம பொறுமை குடிச்சிருப்போம்ல, நாக்கா போயிடுச்சு தெரியுமா?
ஆ அதுக்கு யாரா என்ன பண்ண? உனக்கு அது தெரியாது, நீ ஏன்டா வாயில் வச்சோமா?
கூழ் காப்பி, அதை கூழ் காப்பி குடி.
ஆ இப்பயாவது கீழே ஊற்ற பார்த்து ஆற பார்த்து நக்கி குடிச்சா.
அட ஏயா உன்னை டீ குடிக்கிறா.
அட ஒரு ஓட்டில் ஊற்றுனாங்க தானே ஆயிரும். நீ மேலே குஞ்சு நக்கி குடிச்சா ஏமாணி.
ஊத்திட்டு நக்கிடா நக்கடா.
இது என்னடா இது? சாராயமா பிராந்தியாடா இது? வர்றா. ஆ மூக்கில் ஊற்றிக்க போகிற ஆட்டி ஆட்டி. ஐயோ ஐயோ ஐயோ.
<laughs>
இந்த கிளாஸ் பார்த்தா சாரா நாம வந்து சாரா குடிக்கிறோங்கிறதானே.
அட கன்றாவியே. ஏய் இது டீடா, இது டீ.
வேற அப்பா அப்படியே குடிக்கிறாங்க. டீ இது அட கடை பாதி கிளாஸ் போச்சு சாமி.
ஆமா. ஆஹா.
ஐயோ 10 ரூபா வீணா போச்சு.
சரி போ.
ஆயா டீ சாப்பிட்றியா?
பாருடா.
எங்க போய் வர? மோட்டர் விட்டு போய் வராங்க.
ஆஹா.
ஒரு காய்னிகள்லாம் காஞ்சி போய்க்குதான்.
அதனால் வேண்டி தூக்கம் என்பது எல்லாருக்கும்.
அட ஈரா டீ குடிச்சு வரா.
அட வந்தாக்கா இருக்க, நீ போய் குடியா, இல்லைன்னு வேற ஆள் அனுப்புடா.
அட சார் டீ வேணும் ஒன்று ஒன்று சொல்லியா?
ஆ போ. நீ டீ குடிக்கலனாக்கா நாடே எலும்பா போட்டு போகுது.
ஆமா 10 ரூபா காசு வீணா போறதா?
ஐயோ, நீ டீ குடிக்கலனாக்கா கொடி பூரா அரகாமத்தில் பறக்கும். யாரா புருஷன் மெல்றவன் அது உள்ள என்ன கிடக்குதுன்னு மெல்றான். என்ன அவன் மேலே கடிச்சு கடிச்சு தின்றான். ஏன்டா பல்லு வந்து போச்சா?
ஓ டீ போட்டாதோ ஓ டீல கல்லுக்குது பாரு,
ஏன்டா டீல கல்லுக்குதா?
நல்லா தக்கி போடு.
ஐயோ ஐயோ.
அம்மா உப்பு வாரி கொட்டிக்கிற பாரு, சும்மா கம்மியாக உப்பு போடாத.
ஆ
மிளகா தூள் தான் அதிகமாக பார்த்தா உப்பு அதிகமாகுதுப்பா.
சரி நாடகட்டும். இப்போ நீ அன்னைக்கு டீ குடிக்கிற அன்னைக்கு பேசுறேன்டா. ஏமானி. ஐயோ ஐயோ, உன் தாக்காரங்க வர்றா டேய். வர்றா. என்னடா? ஆ சரி போதும்டா, விட்றா நக்கனத்து போதும்டா, விட்றா.
ஏய்
டேடா அதை தின்றது இல்ல.
கிடைக்கும் கிடைக்கும் தான். வேற என்ன? ஓ
சரி, அப்படியானால் உறக்கம் என்பது எல்லாருக்கும் உண்மை.
ஆமா உண்மை.
அதனால் வேண்டி இந்த சபை இருக்கிறதே, இப்ப நான் வந்தனே, இது என்ன நேரம் தெரியுமா?
என்ன நேரம் இது எங்களுக்கு தெரியாதா?
விடிய காலம். அதுக்கு இல்ல, இந்த
அதிகாலை.
மொட்டுக்கல்லெல்லாம் மலரக்கூடிய நேரம்.
ஆமாமா, பூ மலர நேரம் அதிகாலை என்று சொல்லக்கூடிய வேலை.
ஆமா, இந்த நேரத்துல இந்த சபையில பவுடர் போட்டுன்னு இருந்தா தேவ சபைக்கு ஒப்பான சபை இது.
ஆமாமா,
அதனால எதை சொன்னாலும் அது கண்டிப்பா பலிக்கும்.
அதாங்க பூமலர் நேரத்துல சொல்லுவோம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நல்ல நேரம்னா பூமலர் நேரம் தான் அதிகாலை என்று.
பொதுவா எடுத்துக்க, குடுகுடு போரம் வருவான் மார்கழி மாசத்துல.
ஆமா, குடு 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 குடு, உங்க அக்கால குடு, உங்க அம்மால குடு, குடு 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 குடு, உன் தங்கச்சி குடு, உங்க அக்கால குடு, உங்க அம்மால குடு.
நான் சொல்றத பொறுமையா கேட்கறியாடா? பொதுவில் போந்தோன்னா
பொதுல போனா என்ன சித்தப்பா?
அதுக்கு இல்ல, நான் சொல்றத உண்மையா கேட்டியா?
ஏன்னா
பொதுல போனேடா.
அப்படின்னா இந்த ஊருக்காரங்களாம் உம்மளை செவரி ஏறி போந்தோம் நீ.
ஐயா சரி, அது பொதுவில் தான் வா.
இந்த ஊருக்காரங்களாம் உங்க அம்மாவை பார்த்துருப்பாங்க.
அப்போ ஊருக்கார முறை எங்க அம்மால அடிச்சு நான் போந்தனா?
அட பொதுவில் போந்தோம்னா டேய் டேய் ஐயா, பொது ஆளுனா யாரு?
சாமி ஈசு பிடிச்சாமி என் கோலத்தை கோயந்தானாக்கிறேன். ஓ யாரு
இந்த 16 பேருக்கு நீ தொண்டு வேலை செய்யணும்னா இல்லையா? அப்ப நீ பொது புள்ள இல்லையா?
முண்டாட்டியா ஒத்தமோ என்ன கெடுக்குன்னே இருக்கிறேன். டேய் நான் என்ன சாமி தப்பு தான் சாமி.
அதுதான் சொன்னேன்.
ஆஹா.
அதனால இந்த நேரத்துல பூ மலரக்கூடிய நேரத்துல அந்த குடுக்குப்பாரன் வந்து வாசப்படிக்கு நேரா என்ன சொல்றானோ, எங்க வீட்டுல நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுதுன்னு சொன்னா அவங்க தெய்வம் இருக்குதே காளியாத்தா ஜக்கம்மா,
ஆ. ஆமா. நேரத்துல என்ன சொல்லுவான்? ஆ. ஆ, நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. ஆ. ஆமா. ஆ, நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது.
நீ எத்த மிஷின் ஆட்டுன்னு சொல்லி.
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஆமா,
ஆ, உங்க வீட்டுல முட்டைக்கோய் போடு போடு, முட்டைக்கோய் போடு போகுது, கருப்பு விடு விடுது.
முட்டை கோயா, ஆஹா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
அதே போல அவன் சொல்ற மாதிரியே ஒரு வாரத்துக்குள்ள அவங்க வீட்டுல பந்தல் போடுவாங்க, விசேஷம் நடக்கும், கோயில் மோளம் அடிக்கும், நல்ல காலம் பிறக்குது அது பேரு.
ஆ. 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 ஆமா ஆமா. ஆ. ஆ.
அந்த மூளைக்கு போவான்.
ஆ. ஆமாமா.
அப்பங்க என்ன சொல்லுவான், இந்த நாலு மூளை ரோட்டில் கும்ப கூட போறா, கும்ப கூட போறான்னு.
ஆ. ஓ, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
அதே போல ஒரு வாரம் சென்னு அந்த இடத்துல ஏன்னா அடியில் தடியில் நடக்கும், போலீஸ் வேன் வந்து நிற்கும், கும்ப கூடுவாங்க.
ஐயா. ஆ. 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 ஆமா ஆமா.
ஏன்னா இது ஒன்று ஒன்று தெய்வ வாக்கு இதெல்லாம்.
வர்ற இந்த நேரத்தில் சொன்னவா?
ஆமா.
அட போசாமி, நீ வேற.
ஆ ஆ
யார் சொல்றது தெய்வாக்குன்னு?
ஏய் என்ன நீ மாட்டேன் இல்லைன்னு பிட் பாக்கெட் அடிக்கிறவான் இருக்கட்டுமா?
ஓ, இதுக்கு எனக்கு சொந்தமா இருந்தது. நான் என்ன பண்ண, அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆஹா சரி போ.
எடுத்து அப்படியே வச்சுட்டு பாரு. ஆ.
அப்படி இருக்க பாதத்தை சேவித்தபடினால் என்றென்றைக்கும் நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ கடவுது.
ஆ. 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 சுவாமி பரவாயில்ல.
நல்லது. ஆஹா
பூமல நேரத்துல நேரத்தில் படியால் அதனால தான் சொல்றேன் நானும்.
ஆமா.
ஆஹா.
அப்படி ஆனால் இந்த சபை இருக்கிறது, யாருடைய சபை இது?
ஆ. ஆமா. இது திருவாகிய மகாலட்சுமி கண்டாஜம சபை.
காணாமல் வேணதெல்லாம் பேசலாம்.
பேசலாம்.
இந்த கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாது.
ஆமா. ஆ.
ஞானாமல் பேச்சு பேச்சென்னுமாம் பெரும்பூனை மந்தக்கால் கீச்சு கீச்சுன்னுமாம் கிளி.
ஆ. கால் எடுத்துக்கிறேன் போன இருக்கு. ஆ. கிளி.
நம்ம வீட்டில் பூனையை வளர்க்குறோம், கிளியை வளர்க்குறோம்.
ஆமா. ஆ.
இந்த பூனை வரக்கூடிய நேரத்தில் இந்த கிளி எங்கே இருக்குது?
ஆ. ஓ, பரண் மேல ஏறி பயந்து உட்காந்து பூனைக்கு பயந்துன்னு.
பரணு மேலே போய் உட்காந்துக்குது. ஆமாம்.
ஆ.
அதை போல சபையில் இருக்கக்கூடிய தாய் தந்தமார்கள் கம்முன்னு உக்காந்துக்கிறாங்களே, அதை நம்ம சிரிக்கிறவங்கள பற்றி நமக்கு ஆட்சேபணம் கிடையாது.
தாய் தந்தமார்களுக்கும் ஆ. ஆமா ஆமா.
கம்முன்னு உக்காந்துக்கிறாங்களே, ஆ அவங்க தான் கதையை உத்து கவனிக்கிறாங்க.
மௌன சாத்தி. ஆ. ஆ.
சிரிக்கிறாங்கன்னா அத்தோட சரியா போச்சு,
சிரிச்சாங்க உங்களை அதான் சொல்லாங்க, புயலை சிரிச்சா போச்சு, பொம்பளை சிரிச்சா போச்சு.
பொம்பளை சிரிச்சா போச்சா? ஆமாம்.
ஆனா சிரிக்கிறவங்களை எப்படி இருந்தாலும் நம்பிடலாம்.
ஆ மௌனமாக உட்காந்துக்கிறாங்க. ஆமாம்.
அந்த மௌனமும் கிடக்குறாங்க பாரு.
ஆஹா
இந்த மௌனம் மட்டும் நம்முடைய ஏன்னு கேளு, கம்முன்னு கிடக்குறான் பாரு.
காலையில் தான் சொல்லுவாங்க, ஆ யார் யார் என்ன பண்ணாங்கன்னு.
ஆ. ஆ.
சரி, அப்படி இருக்க இந்த செவன் பாகம் வந்தானே என்னுடைய முழு விளக்கம்
வந்தாச்சா? ஆ. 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 ஏன் எனக்கு தெரியுமே.
எப்படி?
அத திருக்கோயிலூர் மாவட்டம் சேர்ந்த,
திருக்கோவிலூர். ஆ திருக்கோவிலூர் மாவட்டமாடா?
திருக்கோயிலூர் மாவட்டமா விழுப்புரம் மாவட்டமாடா? அத திருவண்ணாமலை.
ஆ ஐயோ ஐயோ, அது இப்போ என்ன இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா.
அத திருக்கோயிலூர் மாவட்டத்தை சேர்ந்த என் நாடு பொன்னாட. மாவட்டம்.
இப்போ ஆட்டக்காரனுக்கு ஏன்னா ஊரை சொல்லணும்னா மாவட்டம் தாலுகாலாம் சொல்லணும், நிலம் ரீசேட் ஆக போகுது.
ஆ.
அந்த ஊரை மட்டும் சொன்னா போதும்.
ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
ஆ
ஒரு ஆட்டக்காரனா வெளியே வந்தா கடல்ல இருந்து மலை வரைக்கும் பேரும் புகையும் தெரியுமா?
ஆமாம், சரி,
நீ வீட்டு நிறைய பொட்டி நிறைய பணம் வச்சிருந்தாலும், 10 ஏக்கர் 50 ஏக்கர் சொத்து வச்சிருந்தாலும், உன் ஊருக்கு உன் தாலுகாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ரைட்டு, ஆமாம், ஆ
ஆனால் அந்த ஆட்டக்காரன் குண்டு மணி போடுற அந்த இடத்துல போட்டா சீனாட்டம் உலகம் பூரா பேர் எடுக்கலாம்.
ஆஹா ஆஹா.
அதனால
என்ன ஊரு?
அத கொல்லூர் கிராமத்தில் வாசமாகிய நாடக பேராசார் அத ராஜேந்திரன்.
ஆமா.
அது மட்டும்தான் தெரியும்.
வாத்தின்னு சொன்னா சிவபெருமானுக்கு சிவனுடைய அம்சத்துக்கு தான் வாத்தின்னு பேரு.
பரா வாத்திக்கு வாத்தி உண்டு, மாமிக்கு மாமி உண்டு, சாமிக்கு சாமி உண்டு.
ஆமா.
நாமளே எந்த வாத்தியால பார்த்தோம்?
மீதி யாரும் வாத்தி யாரு, சாமி யாரு, யார் யார் என்ற கேள்விக்குறியில் தான் இருக்குது.
ஆமா, அதாவது சொல்லிக்கிறாங்க.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, உற்ற கலைமடந்தை ஓதுகின்றார் நித்த நித்தம்.
உலகளவு
மெத்தவே வீண் பந்தயம் பேசாத, நம்ம கத்து வச்சுக்கிறது கையில மண்ணால்னா எவ்வளோ இருக்கும்?
வீண் பஞ்சு பேசாத புலவர்களே. இந்த சும்மா ஒரு உள்ளாங்களதான்.
அவ்வளோதான் இருக்கும். நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது தெரியாதது இந்த உலகத்துல எம்மா மண்ணுக்குதோ அம்மா தான் இருக்கும்.
ஆமா, ஐயோ, அப்படிப்பட்ட கலைமகளே இன்னும் படித்துக் கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறார்.
படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற.
நம்மளாம் என்ன சும்மா?
ஆமா, இந்த வாத்தின்னு சொன்ன அதுக்கு அர்த்தத்தை அப்புறம் சொல்றேன்.
ஆமாமா,
அப்ப அதனால் வேண்டி வந்தனை என்னுடைய முழு விளக்கம்.
சொன்னா தெரியா சாமி?
கொல்லூர்னு கேட்டாக்கா இங்கே தானே கொல்லூர் இருக்குது, அங்கே எங்கன்னு கேட்குறாங்க.
இது வந்து பகண்டு கொல்லியூர். உன் கொல்லியூர் என்ன?
இது சின்ன கொல்லியூர், பெரிய கொல்லியூர்.
இது இங்க,
இது அங்கே குளத்தூர் கிட்ட ஒரு கொல்லியூர் இருக்குது.
அது வேற கொல்லியூர்.
இது வந்து சூ கொல்லியூர், அரகநல்லூருக்கு பக்கத்தில் அந்திலி கொல்லியூர்.
அஞ்சூர் கொல்லியூர் உன் ஊரு. இது இந்த கொல்லியூர் சின்ன கொல்லியூர், அந்த வந்து பெரிய கொல்லியூர்.
அதான் வேற ஒன்றும் இல்லை. ஆமாம்.
இது பகண்டு கொல்லியூர்னு சொல்லுவாங்க.
ஆஹா, சரி, அப்படி இருக்க என்னுடைய முழு விளக்கம்.
ஆமா, சொன்னா தெரியும்.
ஓடியா ஓடியா. ஐயா சங்கர சதாசிவனார் வந்தே. ஐயா சங்கு சகனி எங்கு முழங்கிடம், இந்த சங்கு சகனி எங்கு முழங்கிடம், சகலருக்கு ஏற்ற வரம் தந்தேன். மறுவாதி உமையாளுக்கு மகிழ்ந்தின உடலளித்தேன், நான் மகிழ்ந்தின உடலளித்தேன். ஐயா மங்கை போகனாலும் கங்கை நான் கங்கை நாதான். விளக்கம் ஏற்பட்டதா?
புரிஞ்சு போச்சு ஐயா.
எப்படி?
ஐயா, கைலாயமா பருப்புல வந்துள்ளியே, அதை படியளக்கும் பரம்பொருள் பரமேஸ்வரன் நன்கர விளக்கம்.
ஆமாம். ஆதி நடமாடு மலை அன்று இருமற்றேடு மலை, ஜோதியா யாதரமும் தூதுமலை, ஞான தபலை வா வென்றடைக்கு மலை அண்ணாமலை, திரு அண்ணாமலை.
தேடுமலை, தூதுமலை, அண்ணாமலை, திரு அண்ணாமலை.
ஆமா, அண்ணாமலைக்கு அரசாக விளங்கி ஒரு முடியான 2011 நேத்திரம் படைத்த சிவபெருமான்.
சும்மா இருக்க மாட்டா, சும்மா இருக்க மாட்டா.
ஏண்டா ஏன் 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 என்ன உனக்கு ஏண்டா?
என் கோபத்தை நின்றாத, என் கோபத்தை நின்றாதுங்க. ஒரு மனிதனா பிறந்து விட்டான், ஆடா மாடா மனிதனா பிறந்து விட்டான்.
ஆமா, சரி, ஆமா,
ரெண்டு கண்ணு தான் பாத்துக்கிறேன். ரெண்டு கண்ணு. எங்க நான் சொல்றது உண்மையா பொய்யா?
ஆஹா,
ஒரு மனுஷனுக்கு ஆடா மாடா ரெண்டு கண்ணு தான்.
ஆமா.
உனக்கு 2011 கண்ணுன்னு சொல்றியா, அது எங்க இருக்குது?
இப்பதாண்டா நீ புடிச்சு பேசுறவன்.
அம்மா நேரம் விட்டு கழிச்சுட்டுனா அது எப்படி இது போல புள்ளிட்டு ஊர்ல காசு வாங்கி மாட்டாங்களா?
வாழ்வாழ்னு விட்டு கடைசி ஆஹா.
ஏமாந்துட்டாங்களா காசு கொடுத்து கொடுங்க.
நான் சொல்றேன், அப்படி நான் சொல்லல.
எப்படியா சொல்லல, உன் பக்கத்து இங்கே இறக்குறத விட ஆ.
நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, அடிக்க தேவையில்ல, உதைக்க தேவையில்ல.
ஆ.
இந்த அரியா பசங்க பிஎம் என்ன என் மூஞ்சில முயிடா கைதா.
ஏங்க
அரியா பசங்க பிஎம் ஒண்ணு நாம இருந்தா.
என் மூஞ்சில முயிடா நீ.
அவன் என்ன மந்திரியா? அவன் யாரு உனக்கு? அவன் நந்தியா?
ஆ, நந்தி.
எம்மா வெட்டு வெட்டுறான் பாரு இவன்.
நீங்க என்ன?
ஆஹா.
கட்டாபுடான்னு சொல்லிட்டு போனா எப்படியா?
ஐயோ, பேண்டவன பள்ளி ஆடுற மாதிரி ஆடுறானே.
பீத்திக்கிற மாதிரி.
எப்படியோ கொத்து கழிக்கணும்.
ஆ, ஆ. ஐயா, இங்க வாங்க. நான் சொல்றத பூரா நீ கணக்கு விட்டு போறேன்னு கூட்டிக்கணும். நீ தான் சொல்றேன்.
ஓ, நான் குடிச்ச ரவுண்டு புள்ள.
நீ தான் கணக்கு போட்டு சரி கணக்கு புள்ள நீ.
எந்த கணக்கு புள்ளியா எந்த புள்ளியா அது சரி, சொல்லு.
சபார்.
ஓ.
1000 நாவை படைத்த
மாத்தி விட முடியும்.
கீழே எழுதணும். 1000 நாவை படைத்த, 1000 நாவை படைத்த,
1000 நாவை.